நண்பர்களே வணக்கம். இந்த சமீபத்திய மணிப்பூர் கலவரம் வடகிழக்கு மாகாணங்களில் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே கிளர்ச்சியாளர்கள், அதாவது நாகாலாந்தில் வந்து நாகாஸ் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறது, அந்த மாதிரி மணிப்பூரில் வந்து சில குரூப்புகள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து மணிப்பூர் வந்து சுதந்திரம் அடைஞ்சி ஒரு 1949 அவங்க இந்தியாவோட இணைஞ்சாங்க. அதாவது மணிப்பூர் வந்து வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு சிறிய மாநிலம். முழுக்க முழுக்க மலைப்பகுதி, பள்ளத்தாக்கு பகுதி, இந்த மாதிரி இருக்கிற பழங்குடி மக்கள் இருக்கிற இடம் தான். அது எப்படின்னா, அதனுடைய வடக்கு எல்லை வந்து நாகாலாந்து, வடக்கு மேற்கு இந்த பகுதியில் வந்து அஸ்ஸாம், தெற்கு பகுதி வந்து மிசோரம், கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பர்மா. பர்மாவுடைய பார்டர் வந்து அதிகம். ஆரம்ப காலத்தில் 18ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் குக்கிகள், குக்கின்னு ஒரு இனம், மெய்ட்டின்னு ஒரு இனம், இதுதான் இப்போ சண்டை போட்டுருக்காங்க. பட்டு அதிகமாக சண்டை போட்டுருக்க இவங்க ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு இனத்துலேயும் மெய்ட்டி இனம்ங்கிறதும் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறாங்க. குக்கி இனம் இங்கே மணிப்பூர் மட்டும் இல்லை, பர்மா மற்ற இடங்கள்லையும் இருந்திருக்கிறாங்க. இந்த 18ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அங்கே உள்ள லோக்கல் மன்னர்கள் ஆட்சிக்கு இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க வந்து பிரிட்டிஷை எதிர்த்து அவங்க நின்று சண்டை போட்டிருக்காங்க. அந்த சண்டையில் பிரிட்டிஷ்காரங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணி நேரடி அவங்க கட்டுப்பாடுக்கு பிரிட்டிஷ் வந்து 19ஆம் நூற்றாண்டுலேயே வந்துருச்சு. அதாவது 1890க்கு மேலே அந்த காலகட்டங்களில் மணிப்பூர் வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு வந்துருந்துருக்குது. அப்போது பிரிட்டிஷ் வழக்கம் போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொம்பு சீவி விட்டு பிரித்தாளும் சூழ்ச்சி, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி, இந்த வேலையை பண்ணி அது ஒரு வேறுபட்ட பழங்குடியினர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி சூழ்நிலையை தான் பிரிட்டிஷ்காரன் வச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் சுதந்திரம் அடைஞ்ச காலத்துக்கு அப்புறம் பர்மாவில் பிரச்சனை சண்டை அது நடக்கும்போது அங்கேருந்து இடம்பெயர்ந்து நம்ம நாட்டுக்குள்ளே உள்ள வந்தவங்களையும் குக்கி இன மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அது இது ஏன் ஏற்கனவே இங்கே இருந்த மக்கள் கொஞ்சம், அதுக்கப்புறம் நிறைய வந்து சேர்ந்தது, இது ஒரு அமைப்பு. சரி, இதை வச்சு இந்த பிரச்சனைகளை பேச வர்றதுக்கு முன்னாடி சில அடிப்படை விஷயங்கள் நம்ம இதில் பேச வேண்டியிருக்கு. அதை சொல்லிக்கிடுவோம். முதல் ஒன்று என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து பாரத நாட்டில் மிகவும் கொடூரமான அம்சமாக இருந்தது வந்து ஜாதி வேறுபாடு. ஜாதி வேறுபாடுங்கிறது பல நூற்றாண்டு காலமாக மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லி கொடுமைகள் நடந்தன. அதெல்லாம் வந்து இப்போது நம்ம அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும்போது சரி, அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் மேலே வரணுங்கிறக்காக ரிசர்வேஷன் அந்த மாதிரி கொண்டு வந்ததும், அது மாதிரி இழிவாக செயல்படுத்தினால் மிக கடுமையான சட்டம், PCR protection of civil right அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சில சட்டங்கள்லாம் கொண்டு வந்து வச்சுருக்க காரணம் வந்து இந்த கொடுமைகளை தீர்ப்பதற்காக அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ காலம் மாறிட்டு வருது. பழைய மாதிரி நம்ம இப்போ கேள்விப்பட்ட மாதிரிலாம் ஜாதி கொடுமைகள் இருக்காங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் ஜாதி வேற்றுமை இன்னும் இருக்குது, முழுக்க போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அது நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு அது போவது நல்லது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய தர்மத்தில் ஜாதி வேற்றுமை பிறப்பால் கிடையாது. அதை திரும்ப திரும்ப நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, மக்களுடைய தவறான புரிதலும் அரசியலுக்காக ஜாதி வேறுபாடை வந்து ஏவி விட்டு எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி இந்த வேலைகளை பண்ணுறாங்கிறனால அது மனுஸ்மிருதியில் இருக்குது, மனு தர்மத்தில் அதெல்லாம் பொய், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பட் நம்ம ஜாதி வேறுபாடுகள் வந்து நம் மக்களிடம் இருந்ததுங்கிறது மிகவும் கொடூரமான உண்மை. அது வந்து மாற்றணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போது இந்த மக்கள் பாதிப்படைந்த மக்களுக்கு இழப்பு அதிகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் சில சட்டங்கள். அதில் குறிப்பாக என்னென்னா, அந்த ரிசர்வேஷன் அதில் வந்தது தான். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் தனியாக அட்டவணைகள் ஷெட்யூல்னு சொல்லி சட்ட சரத்துகள்லாம் முடிஞ்ச உடனே ஒரு 10 ஷெட்யூல் அது அந்த மாதிரி வருது. அதில் வந்து இந்த யாருக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற scheduled caste and schedule tribe, அதாவது அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணையில் குறிப்பிடப்பட்ட ஆதி மக்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட்னு வச்சுருந்தாங்க. பழங்குடியினர்னால் மலைப்பகுதியில் வாழக்கூடிய ஆதி மக்கள், அவங்கள வந்து ஷெட்யூல் ட்ரைப்புன்னு வச்சுருந்தாங்க. ட்ரைப்புனா பழங்குடியினர். ஷெட்யூல் காஸ்ட்டுங்கிறது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்களும் ஆதி மக்கள் நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கிடுவோமே. நம் நாட்டில் உள்ள, நம் பாரத மண்ணில் பிறந்த, நம் பாரத மண்ணில் வளர்ந்த அந்த பூர்வாங்க மக்கள் அவங்க, நம்ம எல்லாருமே அவங்களும் சேர்ந்து. சரி, இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதனால தான் அவங்க பேர் பட்டியலிடப்பட்ட ஷெட்யூல் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த ஜாதிகளெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது, அவங்களுக்கு சலுகைகள் செய்ய வேண்டாம், அவங்கள பாதுகாக்கணுங்கிற மாதிரி அமைப்பு. அதனால தான் அந்த ட்ரைப்னா பழங்குடியினர், ஷெட்யூல் ட்ரைப் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அட்டவணையில் குறிப்பிடப்பட்டவர்கள். ஷெட்யூல் காஸ்ட்னா அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த ஜாதிகளை அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு அர்த்தம். சரி, இது அவங்களுக்குள்ள சலுகைகளில் வந்து ரிசர்வேஷன் ஒன்று, இடஒதுக்கீடு ஒன்று. இன்னொன்று, ஒரு ஷெட்யூல் ட்ரைப் அவருக்கு அவங்களுக்குள்ள நிலங்கள், அது விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, வீட்டு நிலமாக இருந்தாலும் சரி, வேறு மற்ற ஜாதியினுடைய ஓபிசியோ அல்லது அதர் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு விற்க முடியாது, வாங்க முடியாது அவங்க யாரும். ஏன் அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா, இவங்களுடைய ஏழ்மை, இப்போ வந்து படிப்பு அளவு வந்து அதிகமாகிடுச்சு. அந்த சுதந்திரம் அடைஞ்ச காலத்தில் படிப்பு அறிவு அளவு வந்து நம் மக்களிடம் குறைவாக இருந்தது. அதனால் கல்லாமை ஒரு காரணம், ஏமாற்றி அவங்க நிலத்தை வாங்கிடுவாங்கங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஷெட்யூல் ட்ரைப்புகிட்ட இருக்கிற நிலங்கள் அவங்க ஷெட்யூல் ட்ரைப்புக்குள்ளே விற்றுக்கலாம். வெளியே மற்ற, அதாவது OBC அல்லது அதர் கம்யூனிட்டி இருக்கிற மற்ற ஜாதியினிடத்த விற்க முடியாது. அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட்டுக்கிட்ட அவங்ககிட்ட இருக்கிற இது ஒரு ஒரு மாநிலத்தில் உள்ள சட்டம் வேறுபடும். பட் அது பெரும்பாலும் இந்த அமைப்பில் சட்டம் இருக்கும். ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டில் இருக்க அவங்க இடங்கள் வந்து சில ஸ்டேட்டில் வந்து லிமிட் இருக்குது. இந்த லிமிட்டுக்கு மேலே கம்மியாக இருந்தால் விற்க முடியாதுலாம் இருக்குது. அதை அந்த இது உள்ள போல் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, அப்படி ஷெட்யூல் காஸ்ட்டில் இருக்கிற மக்களுக்கு அவங்ககிட்ட கூட நல்ல பங்குகளை மற்ற கம்யூனிட்டி உள்ளவங்களும் விற்க முடியாது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பிரச்சனைக்கு அதுவும் ஒரு காரணமாக வர்றதுனால இது தேவையானது. இந்த சட்டத்தில் குறை எதுவும் இல்லை. பட் பிரச்சனைக்கு அதுவும் ஒரு மறைமுகமான காரணமாக பார்க்கின்றனர். அது அப்படி எடுக்க முடியாது. அதுக்காக தான் இதை இவ்வளோ சொல்கிறேன். அது நம்ம முழுக்க சொல்லும்போது நான் ஏன் இதை சொன்னோன்னு உங்களுக்கு புரியும். ஸோ ஒரு அதாவது எஸ்டியில் இருக்கிறவங்க அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே வாங்கிக்கலாம், விற்றுக்கலாம். வேறு வெளியால் அவங்ககிட்ட வாங்க முடியாது. அப்படி வாங்கணும் பண்ணணும்னா அதுக்கு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட ஆட்சியர் லெவலில் பெர்மிஷன்லாம் வாங்குற மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ். அது உண்மையிலே ஏமாறாமல் விற்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஈஸியாக பண்ண முடியாது. சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களுடைய அதாவது ஸ்டேட்டஸ்னால் அதாவது அவங்களுடைய நிலபலன் வச்சுருக்காங்கன்னா அது குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக தான் அந்த சட்டம் வந்தது. சரி, இதுதான் அடிப்படை. இதனுடைய காரணங்களை இனி பார்ப்போம். இப்போது மணிப்பூரை பொறுத்தளவுக்கு அதனுடைய தலைநகரம் வந்து இம்ஃபால். இம்ஃபால் வந்து ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி வச்சுக்கோங்க. அதை சுற்றி நிறைய மலைகள் இருக்குது. மணிப்பூர் மொத்த நிலம் வந்து 22,000 சதுர கிலோமீட்டரில் 10% இடம் வந்து இந்த பள்ளத்தாக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2000 சதுர கிலோமீட்டர். அதில் 57% மக்கள், மிக அதிகமான மக்கள் வந்து மெய்ட்டி இனம். இவங்க பழங்குடி ஆரம்பத்தில் இருக்கவங்க. இவங்களுக்கு வந்து ST status கொடுக்கல, ஷெட்யூல் ட்ரைப், அதாவது மலைவாழ் பழங்குடியினர் ஸ்டேட்டஸ் கொடுக்காம அதர் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த மெய்ட்டி இன மக்களுக்கு. இவங்க அதிகமாக இருக்கிற இடம் வந்து இந்த மணிப்பூரில் இம்ஃபால் தலைநகரம் இருக்கிற பகுதியில் உள்ள பள்ளத்தாக்கில் உள்ள இடத்துல அதிகபட்சமான மக்கள். மொத்த மணிப்பூர் மக்கள் தொகையில் இந்த இடத்துல இருக்கிறதுல அது மிக அதிகமாக இருக்கிற மெய்ட்டி மொத்தமாக வந்து ஒரு 57% மக்கள் அங்கே ஒரு இடத்துல மட்டும் இருக்காங்க. அதாவது 10ல் ஒரு பங்கு இடத்துல பாதிக்கு மேலே ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ ஆட்கள், ஏன்னா அது பள்ளத்தாக்கு பகுதியினால மலைனா ஏறி இறங்குறதும் இது ரவைன் இறங்கி இருக்கும் ஏறி இருக்கும், பட் இடம் இருக்கும் அந்த மாதிரி. அதனால் அங்கே கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும், மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, மெய்ட்டின மக்கள் அதிகம் இருக்கிறாங்க. மற்ற சுற்றி உள்ள மலைகள்லாம் வந்து ஒரு 35 பழங்குடியினர், அதில் நாகாசும் இருக்கிறாங்க. நாகாலாந்தில் வந்து இருக்கிறவங்க நாகர்களும் இருக்கிறாங்க, குக்கி இன மக்களும் இருக்கிறாங்க. அவங்க அதுகளில் அதிகம், அதாவது மீதி இருக்கிற 90% இடத்துல 43% மக்கள் இல்லை பல பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. அதில் குக்கி இன மக்களும் உண்டு. அந்த அதிகம் அந்த 90% இடங்களில் இருக்கிறதுல குக்கி இன மக்கள் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட அளவில் அதிகம் இருக்கிறாங்க. இதில் இப்போ அதிகமாக சேர்றதுக்கு இன்னொரு காரணம், பர்மாலேருந்து உள்ளே வர்றவங்க, அதாவது இல்லீகலாக உள்ளே வர்றதாக குற்றச்சாட்டு. ஸோ அவங்களுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போகிற மாதிரி ஒட்டு மொத்த மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் இருக்குங்கிற மாதிரி கணக்கு இருக்குது. இதெல்லாம் செய்திகள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். 30 லட்சம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து, மெய்ட்டி இன மக்கள், குக்கி இன மக்கள், அப்புறம் மற்ற பழங்குடியினர். இதில் குக்கி இன மக்களுக்கு வந்து பழங்குடி என்ன ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்குறாங்க, அதான் ST status கொடுத்துருக்குறாங்க மலைப்பகுதிகளை சுற்றி அவங்க இருக்கிறவங்க. பட் மெய்ட்டிக்கு அது கொடுக்கல, OBC status கொடுக்கணும். அவங்க கேட்டுக்கிட்டு சண்டை போட்டுருக்காங்க. இது ஒரு அம்சம். சரி, குக்கி இன மக்கள் ஒரிஜினலாக இருந்தது ஒரு பங்குனா இப்போ பல மடங்கு பர்மாலேருந்து வந்து சேர்ந்தவங்க நிறையா இருக்காங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. ஸோ வெளியே இருந்து எப்படி பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவுறாங்களோ அது மாதிரி பர்மாலேருந்து அங்கே பார்டர் ஸ்டேட்டுங்கிறனால ஊடுருவல் அதிகமாக இருக்குங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. ஸோ அப்படி இப்படி மலைப்பகுதியில் வந்து சேர்ந்து இருந்துக்கிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அப்படி இருந்தாலும் அதை வந்து பார்த்து அந்த தேசிய மக்கள் பதிவேடு அப்படின்னு நேஷ்னல் சிட்டிசன் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி அது வேணும்னு சொல்லி அங்கே மணிப்பூர் மக்களும் வந்து டெல்லியிலலாம் வந்து போராடுறாங்க. ஏன்னா வெளி நாட்டிலேருந்து உள்ளே வர்றாங்க, அவங்களெல்லாம் வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனை அங்கேயும் இருக்குது. அதில் குறிப்பாக குக்கியின மக்கள் அதிகங்கிறது ஒன்று. இந்த மெய்ட்டின மக்கள் அதிகமான மக்கள் வந்து இந்துக்களாகவும், அதாவது பாரத நம்மளுடைய இதுவாகவும், மிக குறைந்த அளவில் முஸ்லீமும் இருக்கிறாங்க. குக்கியின மக்களில் வந்து ST stock இருந்தால் கூட அதிக மக்கள் கிறிஸ்தவத்திலையும் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்லேயும் இருக்கிறாங்க. இது வந்து அதனுடைய அமைப்புகள்ங்கிறது செய்திகளின்படி இருக்கிறது. சரி, குக்கியின மக்கள் இவங்களுக்கு மெய்ட்டின மக்களுக்கு ST status கொடுக்கக்கூடாதுன்னு சண்டை போட்டு இருக்கிறாங்க. இது பல காலமாக மெய்ட்டின மக்கள் வந்து சண்டை போட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் வேணும்னு. இவங்க வேண்டாம்னு சொல்கிற காரணம் என்னென்னா, எஸ்டி ஸ்டாக் கொடுத்தா அவங்க பள்ளத்தாக்கை விட்டு மற்ற மலைப்பகுதிகளிலும் இடம் வாங்க முடியும். ஏன்னா இப்போ வந்து ஓபிசியாக இருக்கிறாங்க, ஓபிசியாக இருக்கிறவங்க அங்கே போய் வாங்க முடியாது. ஸோ அவங்க எங்கள் இடத்த ஆக்கிரமிக்க வந்துடுவாங்க, அதான் அதிகபட்ச இடத்துல தான் இருக்கிறாங்க, வந்துடுவாங்க. அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க. மெய்ட்டி இன மக்கள் சொல்கிறது வந்து குக்கி ஒரிஜினல் இது கம்மி, வெளியே இருந்து வந்தவங்க தான் அதிகம் இருக்கிறாங்க, அவங்கள வெளியேற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினலாக இருந்தவங்களுக்கு முழு உரிமையும் பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பக்கத்து நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக உள்ள வந்தவர்கள்னா அதை வந்து சட்டப்படி தான் அணுக வேண்டும் என்பதில் என் கருத்து மாற்றமில்லை. மற்றபடி குக்கி இன மக்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும். அவர்களுடைய ஏற்கனவே எஸ்டி ஸ்டாக் கொடுத்துருக்காங்கன்னா அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதை மாற்றுறதுக்கு அங்கே பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சண்டை போடுற காரணம் வந்து, நீங்கள் கொடுத்தோன்னா இந்த சட்டத்தின்படி எஸ்டி டேக் வச்சுக்கிட்டு மலைப்பகுதியில் இவங்க இடம் வாங்க வந்துடுவாங்க. இப்போ அதிகமாக இப்போ அரசு துறையில் குக்கி இன மக்களோட அதிகமாக Meitei இன மக்கள் அரசு துறையில் இருக்கிறாங்கங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. மலைப்பகுதியிலேருந்து இவங்க வந்து இங்கே எப்படி இங்கே சென்னையில் வந்து நிறைய மக்கள் ஜன நெருக்கடி இருக்கோ அது மாதிரி அங்கே இம்பால் பள்ளத்தாக்கு பக்கத்தில் ஜன நெருக்கடி அதிகம். அதில் அதிகபட்சமாக இருக்கிறது Meitei இன மக்களும் இந்த குக்கி மக்களும் கொஞ்சம் இருக்கிறாங்க. இதுதான் அமைப்பு. ஸோ இதுதான் அடிப்படை பிரச்சனைக்கான காரணம். பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இவங்களை இது நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஆரம்பிக்கும் போது யார் எந்தெந்த ஜாதிகளை வந்து இதில் எஸ்டியில் சேர்க்கிற எஸ்சியில் சேர்க்கிறன்னு சேரும்போது Meitei இன மக்களை சேர்க்கவில்லை, அவங்கள ஓபிசியில் வச்சுட்டாங்க. அப்போ ஷெட்யூல்டு ட்ரைப்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் அது குறிப்பிடப்பட்டிருக்காது. ஏன்னா மற்ற கம்யூனிட்டிலாம் நோட்டிஃபிகேஷன் தனியாக இஷ்யூ பண்ணுறது, அரசியல் சட்டத்துக்கு அது வராது. அவங்க கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 2 முறை மத்திய அரசு அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. 70களிலையும் 90களிலையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கிறது ஒரு. ஆனால் அவங்க வேகமாக சண்டை போட்டு போராடுறது, இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். மலைப்பகுதியில் இந்த குக்கியின மக்கள் மற்ற நாகர்கள் அவங்க வந்து பயிரிடும் பயிர்களில் ஒரு பாப்பி சீடுன்னு சொல்கிறாங்க. அது கசகசா தமிழில் சொன்ன, பட் ஆனால் அது வந்து அதில் சில அம்சங்களோடு சேரும்போது அது போதைப் பொருளுக்கு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதை ஒழிக்க வேண்டும். அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் அவங்க குக்கியின மக்கள் வந்து குடியேறதை தவிர்க்கணும்னு அரசாங்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வர்றவங்கெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் போய் உட்கார்றாங்கங்கிறது வந்து ஒரு இன்னொரு குற்றச்சாட்டு. ஸோ அதையெல்லாம் அரசாங்கம் வந்து சரிப்படுத்த முயற்சி பண்ணும்போது பிரச்சனை ஆகிறதுங்கிறது இன்னொரு காரணம்.
இதெல்லாம் சுற்று வட்டாரங்களில் நடப்பது. இம்பால் பள்ளத்தாக்கில் வந்து இவங்க ரிசர்வேஷன் கேட்குறது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அங்கேயும் குக்கியின மக்கள் இருக்காங்க, ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைக்கு வர்றது, ஏன்னா அரசு அலுவலகங்கள் வந்து அதிகமாக இருக்குது, பள்ளத்தாக்கில் அதிகமாக இருக்குது. மற்ற இடங்களில் மலைப்பகுதியில் அங்கங்கே சிதறி இருக்கும், அதிக ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் பணி நிமித்தமாக குக்கியின மக்களும் நிறைய இருக்கிறாங்க, மிக கம்மியாக, அதாவது மெய்ட்டியை கம்பேர் பண்ணும்போது மிக குறைவாக அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இப்போது போன வருஷம் இவங்க இப்படி போராடி கோர்ட்டு கேஸு நடக்கும்போது அங்கே உள்ள ஹைகோர்ட்டு, மணிப்பூர் ஹைகோர்ட் வந்து இவங்களோட எஸ்டி ஸ்டேட்டஸ்க்குரிய டிமாண்டை, கோரிக்கையை வந்து மாநில அரசு பரிசீலித்து மத்திய அரசுக்கு ரெக்கமெண்ட். ஏன்னா அது எஸ்டி எஸ்சி வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் ஷெடியூலில் சேர்க்க வேண்டியதுனால மத்திய சர்க்கார் முடிவு பண்ண பிறகு அது பண்ண முடியும். மாநில சர்க்காராக முடிவு பண்ணி செய்ய, மாநில சர்க்கார் வந்து ப்ரப்போஸ் பண்ணலாம், ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஆனால் பண்ணுறது அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்க, அட்டவணையில் சேர்க்க வேண்டியதுனால அது மத்திய சர்க்கார் தான் பண்ண முடியும். அதை செய்யணும்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அது அந்த ஆர்டர் வந்து சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், 2023 ஏப்ரல் பிரச்சனை வளர்த்துருச்சு. அது உடனடியாக மிக கடுமையாக எதிர்த்து போராட்டம். குக்கி இன மக்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா மலைப்பகுதியிலே அவங்க வந்து ஆதிக்கம் பண்ண வந்துடுவாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. இதை வச்சு சண்டை போடுறாங்க. இது ஏற்கனவே இந்த இன மக்களுக்குள்ள சண்டை மாற்றி மாற்றி நடந்ததில் மிக அதிகமாக இப்போது ஆரம்பிக்கும்போது, ஆரம்பத்தில் குக்கி இன மக்கள் வந்து மெய்ட்டி மக்கள் பகுதியில் பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தியதாகவும், இவங்க பதிலடி கொடுக்கும்போது அவங்க பக்கம் பாதிப்பு ஏற்பட்டதாகவும், கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே ரெண்டு பக்கமும் செத்து போயிட்டாங்கங்கிறாங்க. அதில் என்னென்னா, பள்ளத்தாக்கு பகுதியில் குக்கியின மக்களுக்கு டேஞ்சர், ஏன்னா இவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இங்கேருந்து இடம் பெயர்ந்து மலைப்பகுதிக்கு போயிடுற மாதிரி, மலைப்பகுதியில் தப்பி தவிர யாராவது மெய்ட்டி இருந்தால் அங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அவங்க ஏன்னா சுற்றி மற்ற ட்ரைபல்ஸும் குக்கியின மக்களும் தான் மலைப்பகுதியில் இருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து மெய்ட்டி மக்கள் இருக்கிறாங்கன்னா இடம்பெயர்ந்து காப்பாற்றுற, தன்னை பாதுகாத்துறதுக்காக பள்ளத்தாக்கு பக்கம் இம்பாலுக்கு வந்துடுறாங்க. அப்படி இடம்பெயர்ந்த மக்களே 60,000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க ரெண்டு பக்கமும். ஏன்னா பாதிப்பு வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. சரி, இப்படி இருக்கையில் குக்கியின மக்கள் சைடில் பெண்களை மானபங்கப்படுத்தின ஒரு சம்பவம் நடந்தது. ரெண்டு பெண்மணியை வந்து மெய்ட்டி இன மக்கள் வந்து இந்த பள்ளத்தாக்கில் நிர்வாணமாக பரேட் பண்ண, அதாவது ஊர்வலமாக கூப்பிட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய குற்றம் நடந்தது. அது வந்து வீடியோ வைரல் ஆகிற வரைக்கும் போலீஸும் பெருசாக கண்டுக்காமல் இருந்துருக்காங்க. மேஜர் ஆக்ஷன், ஏன்னா ஒரே மத கலவரம், ஜாதி கலவரம்னு சொல்லி சாவும் 200 250 மேலே ஆயிடுச்சு. பெண்கள் கற்பழிப்பு கேஸும் அங்கங்கே 1 2 வர்ற மாதிரி வருது. பட் இது இந்த மாதிரி பெண்களை இருவரை வந்து துணி இல்லாமல் ஊர்வலமாக கொண்டு போனதுங்கிற குற்றச்சாட்டு வரும்போது அது வீடியோ எடுத்து வெளியே வந்த உடனே நாடு பூரா அதனுடைய எதிர்வினை வந்து மக்கள் கோபம் அதிகமான உடனே சுப்ரீம் கோர்ட்டுமே அது என்னென்னு தானாக முன் வந்து கேஸை நடத்த ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணுற இதெல்லாம் பண்ணாங்க. அந்த தவறு வந்து அங்கே நடந்தது. உடனடியாக அரசு அவர்களை கைது செய்யவில்லை என்பது இன்னொரு குற்றச்சாட்டு. கைது ரெண்டு பக்கம் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் சாவு இருக்குது, ரெண்டு பக்கமும் கற்பழிப்பு குற்றச்சாட்டு இருக்குது. பட் இந்த தெளிவாக பரேட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப கொடூரமாக நடந்து கொண்டது மெய்ட்டின மக்கள். அதாவது இந்த பள்ளத்தாக்கில், இம்பால் பள்ளத்தாக்கில் இருக்கிற மெஜாரிட்டி மக்களானவர்கள் இவர்கள் செய்த தவறு அது. இப்போ என்ன பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா, சுற்றி உள்ள மலைப்பகுதிகள் பூரா குக்கியின மக்களுடைய கோட்டையாகவும், பள்ளத்தாக்கு பகுதி அதாவது 10% இடம் அந்த பகுதி சென்டராக இருக்கிறது, சுற்றி மலைகள் இருக்கிறதுல வந்து மெய்ட்டின மக்கள் அந்த மாதிரி அவங்க இங்கே வர முடியாது, அவங்க அங்கே போக முடியாது, அந்த மாதிரி சண்டை போடுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அடுத்து பள்ளத்தாக்கில் மட்டும் ஜனத்தொகை வச்சு தான் உங்களுக்கு இது தொகுதிகள் வரையறுப்பாங்க. 60 தொகுதி மொத்தம், கிட்டத்தட்ட 40 தொகுதி வந்து பள்ளத்தாக்கு பக்கமே வருது, 20 தொகுதி எல்லா மலைகளும் சுற்றி வருது. ஏன்னா ஜனத்தொகை அங்கே கம்மி, அங்கே இடம் அதிகம், ஜனத்தொகை கம்மி. 20. அப்போ 20 தொகுதிகள் மலைப்பகுதியிலேருந்து குக்கியின மக்கள் எம்எல்ஏ வந்து ஒரு 6-7 அந்த மாதிரி இருக்கிறாங்க, 10க்குள்ளே இருக்கிறாங்க. இங்கே பள்ளத்தாக்கில் வந்து 40ன்னா அதில் 20 பேருக்கு மேலே வந்து மெய்ட்டின மக்களே இருக்கிறாங்க எம்எல்ஏ அப்படிங்கிறது இன்னொரு. அப்போ அதுலேயும் இவங்க மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அதனால் அரசு நடத்துகிறது இவங்களுக்கு, அதாவது குக்கியின மக்களுக்கு எதிர்ப்பாக நடத்துகிறாங்கங்கிறது வந்து இன்னொரு குற்றச்சாட்டு. அதில் உண்மை இருக்கிற மாதிரி தெரியல என்னுடைய கண்ணோட்டத்தில் சொல்கிறது. காரணம் என்னென்னா, அரசு நம் நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் குக்கியின மக்களுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறதே தவறு. ரெண்டு பக்கமும் தவறு நடந்துக்கிட்டு இருக்குது. தவறு ரெண்டு பக்கம் நடக்குது. அதாவது மெய்ட்டின மக்கள் பக்கம் தவறு நடக்குது, குக்கியின மக்கள் பக்கமும் தவறு நடக்குது. அப்படிங்கும்போது நேர்கொண்ட பார்வைன்னா ரெண்டு பக்கம் தப்பு இருக்குதுன்னு பார்க்குறது தான் நியாயமாக இருக்கும். ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து அங்கேயும் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் வேலையை காட்டிக்கிட்டு இந்த அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற நம் நாட்டில். சரி, இன்னொரு குற்றச்சாட்டை அரசாங்கமே வைக்கிறது, இந்த மலைப்பகுதியில் போதைப் பொருள் விவசாயம் பண்ணுறது, கல்டிவேட் பண்ணுறது, அது இந்த பாப்பி சீடுன்னு சொல்கிறது வந்து அதிகமான லெவலில் பண்ணும்போது அது போதைப் பொருள் பயன்படுத்த செய்கிறாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதெல்லாம் அழிக்கிற ட்ரை பண்ணும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் போகுதுன்னு அவங்க சண்டை போடுறாங்க, இன்னொரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கையில் இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம், வெளிநாட்டு சப்போர்ட், வெளிநாட்டு தலையீடு இருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது சைனா வந்து இந்தியாவுக்கு எதிர்ப்பாக எல்லா இடத்துலையும் நடக்கிறவங்க, அவங்க வந்து வடகிழக்கு மாகாணத்தில் போராடும் போராளிகளுக்கு மறைமுகமாக சைனா சப்போர்ட் பண்ணாங்கன்னா, ஏன்னா இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறாங்க பண்ணுறாங்க. அதில் இந்த மிலிட்டன்ஸ் போராடுறது, அதாவது தீவிரமாக போராடுறவங்களுக்கு வந்து சைனா சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி பர்மாவிலேருந்தும் அங்கேருந்து வர்ற மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. இதுகெல்லாம் வந்து அங்கே உள்ள சிஎம் சொல்லியிருக்கிறது. முதல்ல ஒரு 3 அரசாங்கம் 2000லேருந்து வரும்போது காங்கிரஸ் அரசாங்கம் இருந்ததாகவும், இப்போ லாஸ்ட் 2 அரசாங்கம் வந்து பிஜேபியினோட அரசாங்கம் இருக்குது. காங்கிரஸ் அரசாங்கம் 3 தடவைக்கு அப்புறம் தோற்று போய் இப்போ பிஜேபி செகண்ட் டைம் வந்துட்டாங்க. ஸோ அதனால் இப்போ இருக்கிற அரசாங்கம் பயாஸாக இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு அப்படி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சரி, மத்திய சர்க்கார் ஏன் இதில் கடுமையான நடவடிக்கை எடுக்கலைங்கிற அடுத்த கேள்வி வருது. கடுமையான நடவடிக்கைன்னா பழங்குடி மக்களிடம் பேச்சுவார்த்தை அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒன்றும் முடியாமல் போகிறதுனால இப்போ கொஞ்சம் கடுமையாக இப்போ மிலிட்ரியிலேருந்து ஆளுகள்லாம் அதிகம் அனுப்பி, பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் நிறைய அனுப்பி கலவரத்தை ஒடுக்குவதற்கு இறங்கியுள்ளார்கள் என்பது செய்தி. ஆனால் இங்கு நம் பகுதியில் எதிர்க்கட்சியினர் சொல்வது போல் ஒட்டுமொத்தமாக குக்கி மக்கள் தான் பாதிக்கப்பட்டனர் என்று சொல்வது தவறு. நம்பர் 1. ரெண்டு பக்க மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. ஒன்று. அடுத்து கோரிக்கை, மெய்ட்டின மக்கள் எஸ்டி கேட்குறத கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது குறைவான மக்கள் மலைப்பகுதியில் இருக்கிறவங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா மலைஜாதி இது இருக்கிறத வச்சுக்கிட்டு மலைப்பகுதியில் எங்களுக்கு நாங்கள் இருக்கிற இடத்துல இடம் வாங்க வந்துடுவாங்க, அவங்கள இங்கே வரவிடக்கூடாது அப்படி. ஸோ இது மாதிரி உள்ள அடிப்படை காரணத்தினால சண்டை போடுறாங்க. ஸோ இதை கொஞ்சம் பேசி தான் தீர்க்கணும். இது வந்து சரி, அப்படி அவங்க வாங்கக்கூடாது, அவங்க இருக்க பகுதியில் வாங்கக்கூடாது, அவங்க பாரம்பரியமாக இருக்கிறாங்கன்னா நம் நாட்டில் ஆரம்பத்திலிருந்து இருப்பவர்களுக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. வெளியே இருந்து உள்ளே நுழைஞ்சு வந்து இருக்கிறவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கக்கூடாது, அவங்கள வெளியே தான் ஆகணும். அதுக்கப்புறம் குக்கிகள் சொல்லும் மாதிரி நான் எங்கள் பகுதியில், எங்கள் மலைப்பகுதியில் மற்ற யாரும் வந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா தனித்துவத்தை நிறுத்தணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா அதை பேச வேண்டியது, பேசி தீர்க்கலாம். அதை செய்வதற்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து, அதாவது பர்மாவிலிருந்து சட்டவிரோதமாக நுழைந்து இவரோடு சேர்ந்து இருக்கும், அங்கே சொல்லும் போதே பழைய குக்கி புதிய குக்கின்னு சொல்கிறாங்கன்னு ஒரு செய்தி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் இந்த புதிய குக்கின்னு இருக்கிறவங்க வெளியே இருந்து வந்தவங்க, அவங்களெல்லாம் கணக்கு எடுத்து வெளியேற்றுவது தான் நியாயமாக இருக்கும். அதற்கு பிற்பாடு இவங்களுக்கு எஸ்சி டாக் எஸ்டி டாக் கொடுத்தாலும், மீட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அவங்க இந்தந்த மலைப்பகுதிகளில் குக்கியின மக்கள் இருக்கிற இடத்துல வாங்கக்கூடாதுங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். அப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா தீர்ப்பதற்கு ஒரு வழி இருக்குமே. ஆனால் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பூர்வாங்க மக்கள் அவங்க இடம் பாதிக்கக்கூடாது, எங்கள் மலைப்பகுதியில் பாதிக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அதில் பெரிய குற்றச்சாட்டு, அதில் தவறு காண்பதற்கு இல்லை என்பது நம் கருத்து. அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதும் தேவை. ஆனால் அவர்கள் செய்வது இங்கே வந்து இவங்ககிட்ட சண்டை போடுறதும் இந்த மாதிரி பண்ணுறதும் சரியில்லை. அதே மாதிரி மெய்ட்டின மக்கள் அவங்கள அடித்து விரட்ட சண்டை போடுறதும் சரியில்லை என்பது நம் கருத்து. இதில் இது பொலிட்டிக்கலாக மட்டும் இல்லாமல் அரசாங்கம் இராணுவத்தையும் வைத்து சண்டை, அதாவது வெப்பன்ஸ் யார் வச்சுருக்காங்கன்னா அப்போ இராணுவத்தை வச்சு கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும். அது அவங்கள்ட்ட பேசுகிறோங்கிறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து. இது இன்னும் மத்திய அரசு போலீஸ் ஃபோர்ஸை கொண்டு போய் திருப்பி சண்டை வராத அளவுக்கு செய்தால் நல்லது என்பது நம் கருத்து. இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் மே மாதத்துலேருந்து நடந்த சண்டையில் கிட்டத்தட்ட 250 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பக்கமும் சேர்ந்து. அதாவது மெய்ட்டின மக்களும் குக்கி இன மக்களும் சேர்ந்து இறந்தது வந்து கொல்லப்பட்டது 250 கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பக்கமே பெண்களை கற்பழிப்பு குற்றச்சாட்டு அது வந்து ஒரு ரெண்டு பக்கமே இருந்தது. இது குறிப்பாக Meitei இன மக்கள் இந்த பெண்களை, குக்கி இன மக்கள் பெண்களை ஒரு ரெண்டு பேரை வந்து துணி இல்லாமல் இந்த மாதிரி ஊர்வலம் செய்தது கொடுமையை வெளியே வந்த பிறகுதான் வெளி உலகத்திற்கு அங்கே உள்ள பிரச்சனையுடைய வீரியம், கொடுமை புரிய ஆரம்பித்தது. இப்போது அரசின் கடமை வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும். இடம்பெயர்ந்த 60,000 மக்களும் அவரவர் இடத்திற்கு வருவதற்கான சூழ்நிலைகளையும் அரசு உருவாக்குவது நல்லது என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்கள் இருக்கும்போது இதை பற்றிய விரிவான வீடியோ இன்னொன்று சொல்கிறேன். இப்போதைக்கு இது ஏற்கனவே கொஞ்ச நாள் இந்த வீடியோ பற்றி போட நினச்சிருக்கல, சமீபத்தில் ஒரு சில நண்பர்களும் கேட்டிருந்தாங்க இதை பற்றிய வீடியோ வேணும்னு. அதனால் ப்ரீஃபாக இப்போ இருக்கிற தகவலை வச்சு போட்டிருக்கிறேன். இன்னும் ஆரம்ப காலத்திலேருந்து இந்த பிரச்சனைகளை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை பற்றி ஒரு விரிவான வீடியோ பின்னாடி போடுறேன். நன்றி, வணக்கம்.